நீ எந்த காலம் நீ பருத்தி பால் செஞ்சு கொடுத்த?
ஏ இது ஒண்ணுமே கிடையாது.
நீ விலை பருத்தி பருத்தி அரைச்சி போட்டால் பிரச்சனை இல்லை, நல்லதுதான்.
ஆமாம்,
ஓடுதா விலைவாசி?
ஓடுது, அது பாட்டுக்கு ஓடுது, பாட்டுக்கு ஓடுது.
எங்கே ஓடிட்டுருக்கு? இது என்ன கருப்பட்டி? இது என்ன வருது?
ஆமாம், நாட்டு சக்கரை.
நாட்டு சக்கரை பருத்தி பாலா?
ம்,
குடிக்கிறதுக்கு எவ்வளவு?
20 ரூபா.
பார்சல்னா 30 ரூபா. போடுங்க, 30 போடுங்க போடுங்க.
போடுறாங்களா? என்ன பண்ணுறது, பூராமே அவன் ஓடுதுண்ணா,
ஆ
பூராமே ஓடுதுண்ணா. நான் என்ன ஒன்றுமே செய்ய முடியலண்ணா.
விலை பருத்தி பருத்தி அரைச்சி போட்டால் பிரச்சனை இல்லை, நல்லதுதான்.
ஆமாம்,
எங்கே பூரா இந்த சோள மாவு அரிசி மாவு தானே கலக்கிறாங்க முக்கால்வாசி பருத்தி பால்னு.
பூரா வந்து இது வந்து என்னென்னு தெரியுங்களா, உளுந்து அதிகமாக போடுறோம்.
ஆ உளுந்து
ஆமாம், உளுந்து பாசி பருப்பு மிக்சிங்கு நான் போடுறது.
மிக்சிங்கு 10 ரூபா கூட வாங்கினாலும் பிரச்சனை கிடையாது.
அவன் போடுறது எப்படி, அவன் போடுறது எப்படி போடுறான்னு தெரியாது.
ஆமாம், பூரா இந்த என்னது அரிசி மாவும் இந்த பச்சரிசி மாவும் சோள மாவும் தானே.
அவன் போடுறது எப்படி போடுறது தெரியாது.
இந்த
நம்ம வந்து உளுந்தே அதிகமாக சேர்க்குறேன். நம்மகிட்ட வந்து அதிகமாக ஓடும்.
பருத்தியை காய வச்சு அரைப்பீங்களா அரைக்க மாட்டீங்களா?
ஆ
பருத்தி பருத்தி விதை
அது அது வந்து வாட்டிடுறது,
வாட்டிடுறதா?
வாட்டிடுறது.
நல்லா நல்லா ஊற வச்சு மிக்சியில் அடித்து காய வச்சு அந்த பால் எடுத்தா நடி.
மக்காச்சோளம் வறுத்தது மாதிரி, மக்காச்சோளம் வறுத்தது மாதிரி அது வந்து ரொம்ப வாட்டிடுறது.
ஆ ஆ இது எப்படி செம்பு பாத்திரமா இதுக்குன்னு அடியில் இது ஓடுதோ?
ஆமாம். ம், வயிறு அதான்டா, வயிறு அதே.
ஆ மதுரையில் தான் தொடாதே,
ஆமாம், இந்த பாத்திரம் சூடாகட்டும்.
சூடு இருக்கும், தொட்டாத, சூடு தாங்கும்.
ம்.
தேவி இதை பிடிச்சிக்கோ. வேணாம் நீ தொடாத, நான் அப்பா எடுத்துக்கிறேன். பருத்தி பால் நீயே செஞ்சுருக்க. எந்த காலம் நீ பருத்தி பால் செஞ்சு கொடுத்த?
ஏ இது ஒண்ணுமே கிடையாது.
நீ ஒன்றுமே கிடையாது.
பால் கொழுக்கட்டை செய்யறோமா, அதுல அரிசி மாவை கலக்கி ஊத்துனா இதே மாதிரி வந்துடும்.
ஆ நம்ம மொத்தம் எவனுமே பருத்தி பாலில் பருத்தி அரைச்சி எந்த பாலும் ஊற்றுனது கிடையாது. நீ வீட்லேயும் அந்த மாதிரி ஊற்றிடாத, பால் கொலக்கட்டை மாதிரி செய்.
ஆனா பருத்தி பருத்தி வாங்கிட்டு வா.
பருத்தி விதை வாங்கி அரைச்சி நான் உங்களுக்கு வேணும்னா வீடியோவில் கேளுங்க, நான் செஞ்சு காட்டுறேன் பருத்தி பால் எப்படி செய்யறது. ஸோ அதில் எவ்வளோ ஆனால் பட் ஆனால் சாரி சுகர் இல்லை, அது என்னது பிபி பிளட் ப்ரெஷர் இருக்கவங்க வந்து சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அது எனக்கு என்னவோ தெரியல. இன்றைக்கி மார்க்கெட் போனதில், மார்க்கெட்டுங்கிற மாதிரி கடைக்கு போனதில் இஞ்சி பூண்டு தான் வாங்க முடிஞ்சது. ஏன்னா பூண்டு 270 ரூபா, இஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா 70 ரூபா.
பெரிய வெங்காயம் தக்காளி
பெரிய வெங்காயம் வந்து 3 கிலோ 170 ரூபா போட்டிருக்கான். தக்காளி 5 கிலோ 100 ரூபா போட்டிருக்கான். ஸோ அதனால் வாங்கலை.
தக்காளியாச்சும் வாங்கிட்டு வர வேண்டியதுதானே.
தக்காளி ரோட்டு கடையில் பார்த்தேன் 4 கிலோ 50 ரூபா தான் போட்டிருந்தான். வண்டியில் ஆட்டோவில் வச்சு விற்கிறானுங்க.
அது பூரா ஆப்பிள் தக்காளியா இருக்கும், இது நாட்டு தக்காளி.
இங்கே வந்து இல்லை இல்லை நாட்டு தக்காளி தான். இப்போ போன வட்டம் என்ன தக்காளி வாங்கிட்டு வந்தேன்?
சரி இப்ப போய் பார்க்கணும்.
ஆ ஸோ அதனால் வந்து தக்காளி வெங்காயமும் வண்டியில் வாங்கிக்கலாம்னு சொல்லி வந்துட்டேன். இவன் பாருங்க என்ன சேட்டை செஞ்சிட்ருக்கான்னு.